Lokesh Farms ல இருந்து எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாண்டில் லோகேஷ். சமீபமாக ஃபேஸ்புக் பார்த்துக்கிட்டு இருந்தப்ப அதில் ஒரு வீடியோவில் நாட்டுக்கோழி வைப் அப்படிங்கிற பேஜில் ஒருத்தர் அவரோட கோழியோட முட்டைகளை ஒரு முட்டை 20 ரூபாய்க்கு வித்ததா சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தார். அந்த வீடியோக்கு வந்திருந்த கமெண்ட்ஸ் நான் இப்போ படிச்சு காட்டுறேன் பாருங்க. முட்டை 20 ரூபாய்ங்கிறத ஒருத்தர் கொஞ்சம் அதிகமாக தோணுதுன்னு சொல்லியிருக்காரு. இன்னொருத்தர் 12 ரூபாய்க்கு கொடுங்க நல்ல லாபம்னு சொல்லியிருக்காரு. ஒருத்தர் 20 ரூபாய் சரியான விலைன்னு சொல்லியிருக்காரு. இன்னொருத்தர் எங்க ஊர்ல 15ன்னு சொல்லியிருக்காரு. இன்னொருத்தர் என்னடா ஷாப் ரேட்டு ருபீஸ் 15, உன் ரேட்டோ 20ஆ, போடா டுபாக்கூர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இன்னொருத்தர் 3க்கு 45, 10க்கு 200, தப்பு இல்லையா தம்பி அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. இன்னொருத்தர் அவரோட ஏரியால 11 தான் சொல்லியிருக்கிறாரு. இப்போ முக்கியமா இந்த கமெண்ட்டை பாருங்க. அவர் 10 ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காராம், 20னா அவரோட ஊர்ல வாங்க மாட்டாங்களாம். நான் ஏன் குறிப்பா இந்த கமெண்ட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்தேன் அப்படின்னா, நாட்டுக்கோழி முட்டையோட உற்பத்தி விலையே தோராயமா 20 ரூபாய்க்கு முன்ன பின்ன இருக்குது. அப்படி இருக்கிறப்ப 20னா அவரோட ஊர்ல வாங்க மாட்டாங்க, அதனால 10 ரூபாய்க்கு கொடுக்குறேன் அப்படின்னா நம்ம உற்பத்தி விலையை விட கம்மியாக கொடுத்தாதான் வாங்குவாங்கங்கிறப்ப அந்த தொழிலை நம்ம எதுக்கு செய்யணும்? இது அந்த கோழி வளர்ப்பில் ஈடுபடுறவங்களுக்கு முட்டை விற்பனையில பெரிய நஷ்டம் தானே. இதை போல இன்னும் நிறைய கமெண்ட்ஸ் வந்திருக்குது, 10, 12, 15 ரூபாய் அப்படின்ட்டு. இந்த விலைக்கெல்லாம் முட்டையை விற்றா அவங்களுக்கு லாபம் இருக்குமா? வாங்க ஒரு சின்ன கணக்கு போட்டு பார்த்துடலாம். ஒரு நாட்டுக்கோழி சராசரியாக முட்டையிடுறப்ப ஒரு முறை ஒரு சைக்கிளுக்கு 15 முட்டையிடும். 18 to 21 நாள் அடப்படுக்கும். நம்ம 20 நாள் அடப்படுக்கிற டைம்னு வச்சுக்கலாம். குஞ்சு பொரிச்சதுக்கு அப்புறம் அந்த குஞ்சுகளை கூட்டிக்கிட்டு மேய்ச்சல் பழக்கிறதுக்காக ஒரு 60 நாள். அடுத்தது குஞ்சுங்க பெருசான உடனே குஞ்சுங்களை பிரிச்சு விட்டுட்டு சேவலோட சும்மா ஒரு 10 நாள் சுத்தும். ஆக மொத்தம் 15 + 20 + 60 + 10 105 நாள். 105 நாள்னா வருஷத்துக்கு 365 நாள்ல 315 நாட்கள் தான் அந்த கோழி முட்டையிட முடியும். அப்படின்னா 3 முறை தான். ஒரு நாட்டுக்கோழி குஞ்சு வளர்ந்து முட்டையிடுற அளவுக்கு பருவத்துக்கு வர்றதுக்கு 150 நாட்கள் ஆகும். வருஷத்துக்கு 365 நாட்களில் 180 நாட்கள் வளர்ச்சிக்காக போயிருச்சுன்னா மீதி 50% தான் இருக்கும். அதனால் மொதல் வருஷத்துக்கு அதனோட உற்பத்தி திறன் குறைவாக தான் இருக்கும். பொதுவாக ஒரு கோழி இனத்தோட முட்டையிடும் திறனை கணக்கிடுறவங்க இந்த வளரும் காலத்தை கழிச்சிட்டு முட்டையிடக்கூடிய பருவத்தில் இருக்கிற காலத்தில் ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ முட்டையிடும் அப்படிங்கிறதான் கணக்கு போடுவாங்க. ஆனால் நாம் கோழியை வளர்த்து எடுக்கிறனால இதையும் சேர்த்து தான் கணக்கு போட்டாக வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம். ஏன்னா நம்ம இந்த காலகட்டத்துக்கும் கோழிக்கு செலவு பண்ணுறோம். அதனால் நம்ம மொதல் வருஷத்துக்கு மட்டும் கோழியோட முட்டை உற்பத்தி திறனை கணக்கு போட்டால் அது அடுத்த வருஷத்தை விட சரிபாதியாக குறைஞ்சிரும். நம்ம அப்படி பண்ணாமல் 2 வருஷத்துக்கும் சேர்த்து கணக்கு போட்டு அதை ரெண்டாக பிரிச்சுக்கலாம். அப்படி பார்த்தா 2 வருஷத்துக்கு 730 நாள். அதில் வளர்ச்சிக்கு உண்டான 180 நாட்கள் போயிருச்சுன்னா மீதி 550 நாட்கள். ஒவ்வொரு 105 நாட்களுக்கும் கோழி முட்டையிடும். அப்படின்னா 2 வருஷத்துக்கு 5 முறை முட்டையிடும். ஒரு முறை 15 முட்டையிடும் அப்படின்னா 5 முறை முட்டையிடுறதுக்கு 75 முட்டைகள் கிடைக்கும். அந்த 75 முட்டைகளையுமே இவர் சொல்கிற மாதிரி 20 ரூபாய்க்கு வித்தாரு அப்படின்னா இவருக்கு 1500 ரூபாய் கிடைக்கும். இப்போ செலவை கணக்கு போடுவோம். ஆங்கிலத்தில் முட்டையிடுற கோழியை லேயர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லேயர் முட்டையிடுற பருவத்தை அடைஞ்சதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு சராசரியாக 80 to 100 gram தீனி வரைக்கும் சாப்பிடும். நாம் 80 கிராம் தீனினே கணக்கு வச்சுக்குவோம். ஒரு கிலோ தீனி 40 ரூபாய் அப்படின்னா 2 வருஷத்துக்கு, அதாவது ஒரு நாளைக்கு 80 கிராம் கணக்கில் சாப்பிடும்போது 44 கிலோ தீனி சாப்பிட்ருக்கோம். முதல் 180 நாட்களுக்கும் சேர்த்தா இன்னொரு 6 கிலோ, மொத்தமாக 2 வருஷத்துக்கு 50 கிலோ தீனியை சாப்பிட்ருக்கோம். 50 கிலோவுக்கு நம்ம 2000 ரூபாய் செலவு பண்ணி தீனி வாங்கியிருப்போம். ஆனால் இவர் விற்றது 1500 ரூபாய்க்கு தான். அதனால் இவருக்கு 500 ரூபாய் நஷ்டம்தான். அப்புறம் எப்படி 10 ரூபாய்க்கு 12 ரூபாய்க்கு 15 ரூபாய்க்கு மார்க்கெட்டில் நாட்டுக்கோழி முட்டையை விற்கிறாங்க அப்படின்னா அதுக்கு சில சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஒன்று, முட்டையை அதுக்கு மேலே மார்க்கெட் ரேட்டுக்கு வச்சு விற்க முடியாத சூழ்நிலையில் உற்பத்தியாளர் வேற வழி இல்லாமல் குறைஞ்ச விலைக்கு கொடுப்பாரு. நஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்லன்னு கொடுக்குறாரா இல்லை நஷ்டங்கிறதே தெரியாமல் கொடுக்குறாரான்னு தெரியல. ரெண்டாவது, வாடிக்கையாளர் வாங்குறவர் கிரிராஜா, சொனாலி, கிராமப்பிரியா இந்த மாதிரி முட்டையிடுறதுக்குன்னே உருவாக்கப்பட்ட இனங்களோட முட்டைகளை நாட்டுக்கோழின்னு நம்பி விலை கம்மியாக வாங்குவார். அல்லது இதெல்லாம் நாட்டுக்கோழி இல்லை அப்படின்னு தெரிஞ்சு விலை கம்மியாக கிடைச்சா போதும், முட்டையோட பலன் எல்லாத்துலேயும் ஒன்று தான் அப்படிங்கிறது தெரிஞ்சு வாங்குவார். இந்த முட்டையிடுறதுக்குனே உருவாக்கப்பட்ட கோழி இனங்களோட முட்டையோட விலைக்கும் நாட்டுக்கோழி இனங்களோட முட்டையோட விலைக்கும் சம்மந்தம் கிடையாது. சரி, அந்த வீடியோவில் இருந்த நபர் 2000 ரூபாய் செலவு பண்ணி 1500 ரூபாய்க்கு முட்டையை விற்றுருக்கிறாரு, 500 ரூபாய் நஷ்டம் அப்படிங்கிறத பார்த்தோம். அப்போ என்ன விலைக்கு விற்றா அவருக்கு வந்து நஷ்டம் கிடையாது அப்படின்னு பார்த்தா 27 ரூபாய்க்கு. அதாவது 2 வருஷத்தில் அவருக்கு 75 முட்டை கிடச்சிருக்கும். அதுக்கு அவர் 2000 ரூபாய் செலவு பண்ணியிருக்கிறாருங்கிறனால 2000 75ஆல் பிரித்தா 27 ரூபாய் வருது. அந்த விலைக்கு விற்றா தான் அவருக்கு நஷ்டம் கிடையாது. ஓகே, நஷ்டம் கிடையாது. அப்போ என்ன விலைக்கு விற்றா அவருக்கு லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே எந்த ஒரு உற்பத்தி பொருளாக இருந்தாலும் அதுக்கு 60 முதல் 70% நம்ம லாபம் வைக்கணும். அப்போ இந்த முட்டையோட விலை 27 ரூபாய் அப்படின்னா இதுக்கு நம்ம 70% லாபம் வச்சு பார்ப்போம். 45 ரூபாய்க்கு முட்டையை விற்பனை பண்ணாதான் அவருக்கு முட்டைக்கு 70% லாபம் இருக்கும். பொதுவாக எல்லாரும் ஒரு கோழியோட முட்டை உற்பத்தி திறனை கணக்கிடும்போது ஆண்டுக்கு இத்தனை முட்டைகள் அப்படின்னு தான் கணக்கு போடுவாங்க. ஆனால் அந்த கோழி வளர்றதுக்கு உண்டான காலகட்டத்தை அவங்க கணக்கில் வச்சுக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு ஆண்டுக்கு ஒரு கோழி எவ்வளோ முட்டை உற்பத்தி பண்ணும் அப்படிங்கிறத கணக்கு போட்டால் தான் அவங்களால அந்த முட்டை உற்பத்தி திறனை கணக்கு போட முடியும். ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் லாபத்தை கணக்கு போடுறதுனால முட்டை உற்பத்தி இல்லாமல் அந்த கோழி வளர்றதுக்கு எவ்வளோ காலகட்டம் எடுத்துக்குது அப்படிங்கிறதையும் சேர்த்து கணக்கு போடணுங்கிறதுக்காக தான் நாம் மொதல் வருஷத்தை மட்டும் எடுத்துக்கிட்டால் அதில் 50% உற்பத்தியே இல்லாமல் போயிடும். அதனால் அந்த முட்டையோட விலை ரொம்ப அதிகமாக கணக்கு வர மாதிரி வரும். அதனால தான் 2 வருஷமாக எடுத்துக்கிட்டு அதனோட விலை சராசரியாக 45 ரூபா வந்தால் அவருக்கு லாபம் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறோம். இதுவே நாட்டுக்கோழி அல்லாத கிரிராஜா, சொனாலி, கிராமப்பிரியா இந்த மாதிரி கோழி இனங்களோட முட்டைகள் எல்லாம் விலை குறைவாக கிடைக்கிறதுக்கு காரணம் அந்த கோழிகளோட முட்டை உற்பத்தி திறன் அதிகம். அதனால தான் இந்த இன கோழிகளுக்கெல்லாம் முட்டை உற்பத்தி திறன் அதிகமாக இருக்க காரணம் இதுங்களோட அடைப்படுக்கும் தன்மை குறைவாக இருக்கும். நாட்டுக்கோழி அடைப்படுக்கக்கூடிய காலகட்டத்தில் கூட இந்த இன கோழிகள் முட்டையிட்டுக்கிட்டு இருக்கும். அதனால் நமக்கு இதனோட முட்டைகள் அதிகமாக கிடைக்கும். அதனால் இதனோட முட்டைகளின் விலை குறைவாக இருக்கும். எந்த இன கோழியோட முட்டையிடும் திறன் அதிகமாக இருக்குதோ அந்த கோழியோட முட்டை விலை குறைவாக கிடைக்கும். எந்த இன கோழியோட முட்டையிடும் திறன் கம்மியாக இருக்குதோ அந்த கோழியோட முட்டை விலை அதிகமாக இருக்கும். நாமக்கல் முட்டைக்கோழி இருந்து வரக்கூடிய வெள்ளை முட்டைகள் விலை குறைவாக கிடைக்கிறதுக்கு காரணமும் அந்த கோழிகளோட முட்டையிடும் திறன் அதிகமாக இருக்கிறது தான். ஏன்னா அவங்க பயன்படுத்தக்கூடிய இனக்கோழிகள் BV 300, BV 320 அந்த மாதிரி அதுங்கெல்லாம் ஒரு வருஷத்துக்கு 300 டு 320 முட்டைகள் இடும். இப்போ மற்ற கோழிகளோட முட்டை உற்பத்தி திறனும் அது முதல் முட்டை இடுறதுக்கு ஆரம்ப காலகட்டத்தில் வளர்ச்சி அடையக்கூடிய காலகட்டம் எவ்வளோ அப்படிங்கிறதையும் பார்த்துக்கலாம். இதில் இருக்கிறதுலே நாட்டுக்கோழிக்கு தான் குறைவான முட்டை உற்பத்தி திறன். அது இல்லாமல் முதல் முட்டை இடுறதுக்கு எடுத்துக்கக்கூடிய காலகட்டமும் நாட்டுக்கோழிக்கு தான் அதிகம். நாட்டுக்கோழி 45 டு 90 முட்டைகள் இடும். முதல் முட்டை இடுறதுக்கு 180 டு 210 நாட்கள் எடுத்துக்கும். கிராமப்பிரியா 180 டு 220 முட்டைகள் இடும். முதல் முட்டை இடுறதுக்கு 160 டு 165 நாட்கள் எடுத்துக்கும். சொனாலி 200 டு 225 முட்டைகள் இடும். இது முதல் முட்டை இடுறதுக்கு 140 டு 150 நாட்கள் எடுத்துக்கும். இந்த சொனாலிங்கிறது நாட்டுக்கோழி இனமே கிடையாது. பங்களாதேஷ் நாட்டுக்கோழின்னு சொல்லுவாங்க, அதுவும் கிடையாது. பங்களாதேஷில் உருவாக்கப்பட்ட ஒரு கலப்பின கோழி தான். அடுத்தது கிரிராஜா 130 டு 150 முட்டைகள் இடும். இது முதல் முட்டை இடுறதுக்கு 160 டு 175 நாட்கள் எடுத்துக்கும். இந்த கோழிகள் ஒரு ஆண்டுக்கு எவ்வளோ முட்டை இடுங்கிற இந்த எண்ணிக்கையை பொறுத்து முட்டையோட விலை அதிகமாகவும் குறைவாகவும் இருக்கும். இனி நீங்கள் நாட்டுக்கோழி முட்டையை வாங்குறதுக்காக கடைக்கு போய் கடைக்காரர் உங்களுக்கு அந்த நாட்டுக்கோழி முட்டையோட விலை 10 ரூபா, 12 ரூபா, 15 ரூபான்னு கம்மியாக சொல்கிறாரு அப்படின்னா இது நாட்டுக்கோழி முட்டையான்னு கேளுங்க. அவர் ஆமான்னு சொன்னார்னா என்ன நாட்டுக்கோழி, சிறுவடையா, பெருவடையா, மொட்டை கழுத்தா, அசீலா அந்த மாதிரி கேளுங்க. ஒருவேளை அவர் உண்மையை சொல்கிற வாய்ப்பு இருக்குது. நம்ம அடுத்த வீடியோவில் எந்த கோழியோட முட்டை உடம்புக்கு நல்லது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
கோழி முட்டை விற்கிறவனுக்கு எதுக்குடா யூடியூப் சேனல், இது எங்கே போய் முடிய போகுதோ தெரியல அப்படிங்கிற இந்த கமெண்ட்டை பார்த்துட்டு தான் எனக்கு செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. இதுக்கு பதில் நான் சொல்கிறத விட நம்ம வியூவர்ஸ் நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோவோட கமெண்ட்ஸில் அந்த கமெண்ட்டுக்கு பதிலை கொடுங்க. நன்றி.
மேலும் விவசாயம் சார்ந்த மரம் மற்றும் கோழி வளர்ப்பு சம்பந்தப்பட்ட வீடியோக்களுக்கு நம்மளை சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.